என்னுடைய கேள்வி என்னன்னா, குரான்ல பல இடங்கள்ல மரியம்மனுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவை பத்தி மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தன் கடவுளுக்கு அல்லாவினுக்கு ஈடாக கூட அவரை சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு புகழப்பட்ட, அந்த அளவுக்கு சிறப்பாக சொல்லப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்தாமல் பின்னால மானிடனா பிறக்கப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களை முன்னிலைப்படுத்துவது ஏன் அப்படின்றது என்னுடைய கேள்வி.
சோழர் ராஜ் அவர்கள், ஏன் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் முன்னிலைப்படுத்தாமல், அதாவது அற்புதங்கள்லாம் நிறைய பண்ணாரு, அப்படிப்பட்ட ஒரு இயேசுவை நீங்க முன்னிலைப்படுத்தாம ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்து விட்டு சென்ற நபிகள் நாயகத்தை நீங்கள் ஏன் முன்னிலைப்படுத்துகிறீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்டுக்கிறாரு. இயேசுபிரான் இறைவனுக்கு நிகரானவர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொன்னார்கள். இஸ்லாத்தில் அப்படிப்பட்ட ஒரு கருத்து இல்லை. இயேசுபிரான் இறை தூதர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது தவிர இறைவனுக்கு நிகரானவர் என்ற கருத்தை குரானிலே எங்குமே உங்களால் பார்க்க முடியாது. முதலாவதாக ஜீசஸை நாங்கள் மிகவும் மதிப்போம். ஜீசஸ் இயேசுபிரான் புரிந்த அற்புதங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். திருக்குரானிலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. இறந்தவர்களை உயிர்ப்பித்தார், குஷ்டரோகிகளுக்கு அவர் சுகமளித்தார், குருடர்களை பார்க்கச் செய்தார், தந்தையின்றியே பிறந்தவர் என்ற இந்த கருத்துக்களை எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். குரானிலே அவருடைய தாயார் பேரிலே ஒரு அத்தியாயமே இருக்கிறது, மரியம் என்ற பேரிலே ஒரு அத்தியாயமே இருக்கிறது. ஆக இந்த அளவுக்கு நாங்கள் அவரை மதிக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டாக வேண்டும், நபி என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். நாங்கள் இயேசுவை நபி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒருவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அவரை இறை தூதர் என்று ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனால் ஒரு மனிதரை நாம் அளப்பதற்கான அளவுகோல் அற்புதங்கள் அல்ல. அற்புதங்களை அளவுகோலாக வைத்து நாம் மனிதர்களை மதிக்கின்ற நிலை இஸ்லாத்தில் இல்லை. எல்லா இறை தூதர்களும் அற்புதங்களை காட்டியிருக்கிறார்கள். இயேசுபிரான் மட்டுமல்ல, தாவீது காட்டியிருக்கிறார், சாலமோன் காட்டியிருக்கிறார், மோசஸ் காட்டியிருக்கிறார், நபிகள் நாயகம் அற்புதங்கள்லாம் புரிஞ்சிருக்காங்க. அற்புதங்களை வைத்து ஒருவரை முன்னிலைப்படுத்துவதல்ல. அப்படி பார்த்தால் ஆதம் என்ற மனிதர் இருக்கிறாரே, அவர் தாயும் தந்தையும் இல்லாமல் பிறந்தவர். இவருக்காக தாய் உண்டு. யாருக்கு? இயேசுபிரானுக்கு தாய் உண்டு. ஆதம் என்ற முதல் மனிதருக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது. ஆக இந்த அற்புதத்தோடு அதை பெரிய அற்புதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக அற்புதங்களை வைத்து யாரையும் முன்னிலைப்படுத்துவது கிடையாது. இந்த விஷயத்தில் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு என்னவென்று சொன்னால், எல்லா இறை தூதர்களும் சமமானவர்கள். குரானிலே வசனம் இருக்கிறது, லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி, நாங்கள் இறை தூதர்களுக்கிடையே எந்த வேறுபாடும் காட்டுவதில்லை என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஆக எல்லா இறை தூதர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ அடுத்த கேள்வி, அந்த அடுத்த பகுதிக்கு வருகிறேன். ஏன் நபிகள் நாயகத்தை முன்னிலைப்படுத்துகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வி.
இதற்கு சற்று சில விஷயங்களை சொல்ல வேண்டும். மனிதர்களை படைத்த இறைவன் மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இறை தூதர்களை அனுப்புகிறார். அந்த வரிசையிலே முதலாவதாக வந்தவர் ஆதம் என்ற முதல் இறை தூதர். அந்த வரிசையிலே பின்னர் பலர் வருகிறார்கள். நோவா வருகிறார், அதற்கு பின்னாலே ஆபிரகாம் வருகிறார், அதற்கு பின்னாலே ஐசக், இஸ்மாயில், டேவிட், ஜேக்கப் என்றெல்லாம் பல பேர் வரிசையில் அப்படியே வர்றாங்க. மோசஸ், ஜீசஸ், கடைசியாக வந்தவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் வாழுகின்ற போது ஒரு இறை தூதர் வந்தால் முந்தைய இறை தூதரை பின்பற்றுவது முறையல்ல. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இறை தூதர் வந்து விடுகின்ற போது கடைசியாக எந்த இறை தூதர் வந்தாரோ அவரை ஏற்றுக்கொள்வதுதான் முறை. அந்த அடிப்படையிலே இறுதியாக வந்தவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ப மோசஸ் வந்த பிறகு, ஜீசஸ் வந்த பிறகு யாரும் மோசஸை பின்பற்ற மாட்டாங்க இல்லையா? ஜீசஸ் வந்தாச்சு, ஜீசஸுக்கு முந்தினாலே மோசஸ், அப்ப அவரை விட்டுருவாங்க, அவரை விட்டுட்டு ஜீசஸ் தான் பின்பற்றுவாங்க. அதே போல ஜீசஸுக்கு பின்னாலே முகமது நபி அவர்கள் வருகிறார்கள். ஆகவே இறுதியாக வந்தவர் அகிலம் அனைத்திற்காக அனுப்பப்பட்டவர். ஆகவே நாம் அவரை முன்னிலைப்படுத்துகிறோமே தவிர வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. ஆக இறுதி தூதராகிய அவர் உலகத்திற்கெல்லாம் முழுமையாக அனுப்பப்பட்டு விட்டார். ஆகவே அவருடைய வேதம் வந்த பிறகு முந்தைய வேதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற அடிப்படையில் தான் நாம் அவரை முன்னிலைப்படுத்துகிறோம். ஆக ஒரு மனிதரை அந்த அடிப்படையில் தான் முன்னிலைப்படுத்துகிறோமே தவிர அவர் புரிந்த அற்புதங்களுடைய அடிப்படையில் அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.